கொஞ்சம் அந்த நம்ம இப்போ நான் பயன்படுத்த நிறைய 20 ஆண்டுகளாக தென்காசி பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். இந்த பகுதியை நிறைய தடவை போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம். பிரம்மதேசம் கோயிலுக்கு போயிருக்கிறோம், மன்னார் கோயிலுக்கு போயிருக்கிறோம். போனோமா?
ஆமாம்,
ஓ,
டெய்லி அம்மா வரும்.
இப்படி ஒரு கோயில் பக்கத்துல இருந்து இத்தனை வருஷமாக பார்க்காம.
அது அந்த தேதி குறித்ததுக்கப்புறம் நாங்கள் தேதியை இது பண்ணுவோம்.
ம்
கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இப்போ இந்த கொடிமை வடக்கேருந்து வந்து கிழக்கு மலை இது செய்யாதே, இது போ, இது செய்யி, இது செய்யாத.
ம்
அந்த 12 எழுத்துக்கும் உயிர் எழுத்து.
ம்
ஒவ்வொரு எழுத்து திருவிழா நடக்குன்னு வச்சுக்கேன், இது யாரோட இது?
இத்துடன் நம்மளுடைய பிரம்மதேசம் என்ற தீர்த்துக்கு லைஃப்பில் உதரையாக வந்துட்டு போங்க. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜீவன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னா, அம்பாசமுத்திரம் பக்கத்தில் உள்ள பிரம்மதேசம் அப்படிங்கிற அழகான கோயிலின் அருகில் உள்ள யாருக்குமே தெரியாத ஒரு மறைந்திருக்கும் பொக்கிஷமான திருவாலீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். ஆமாம், நிறைய பேருக்கு இப்படி ஒரு அற்புதமான கோயில் இருக்குன்னு தெரியாது. வாங்க இந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இந்த கோயிலோட தல வரலாறு என்ன, இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். போகலாமா? திருவாலீஸ்வரர் ஆலயம் இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்குங்க. இது பக்கத்தில் உள்ள பெரிய ஊர் அப்படின்னா அம்பாசமுத்திரம் தான்.
அருள்மிகு திருவாலிநாத சுவாமி திருத்தலம்.
அம்பாசமுத்திரத்தில் நீங்கள் வந்து ஆட்டோவில் இல்லை நீங்கள் காரில் கூட போகலாம்.
ரொம்ப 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 பழமையான ஒரு கோயில் இது.
பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் அம்பாசமுத்திரம்.
நிறைய பேருக்கு தெரியாது, பார்க்கும்போது
பெரிய ஊர் அப்படின்னா திருநெல்வேலி சொல்லலாம். இந்த கோயில் வந்து தஞ்சை பெரிய கோயிலை விட பழமையான கோயில் அப்படிங்கிறாங்க. சோழ கால கட்டிடக்கலை சிறப்பை எடுத்துக்காட்டுகிறது இந்த கோயில். குறிப்பாக ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில், அதாவது கிபி 11ஆம் நூற்றாண்டில் இக்கோயில் கட்டப்பட்டது என்று கல்வெட்டுகள் சான்றளிக்கின்றன. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா முதலில் ராஜேந்திர சோழீஸ்வரம் என அழைக்கப்பட்டது. இந்த கோயில் ராஜேந்திர சோழீஸ்வரம் என அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் தான் இதை திருவாலீஸ்வரம் என மருவியது. இந்த கோயிலில் மூலவர் பார்த்திங்கன்னா திருவாலீஸ்வரர் சிவபெருமான், அம்மன் பார்த்திங்கன்னா சௌந்தரிய நாயகி அம்மன். இங்கே உள்ள அந்த கல்வெட்டுலாம் பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இங்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது சில கோயிலில் பார்த்திங்கன்னா தமிழ் கல்வெட்டுகள் எழுத்துக்கள் வந்து பெருசாக தெரியாது, ஏதோ எழுத்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ உள்ள பழக்கத்தில் நம்ம உள்ள தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே இந்த கோயிலோட இந்த காலகட்டத்தில் தான் பிறந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே சிவபெருமான் வந்து சுயம்பு லிங்க ரூபத்தில் அருள்பாலிக்கிறாருங்க. இந்த கோயிலோட தல புராணம் என்னென்னா, இத்தலம் வந்து முனிவர்கள் தவம் செய்த புனித ஸ்தலமாக கருதப்படுகிறது. அதையும் தாண்டி வாலி எனும் அசூரன் எப்படி வாலி என்னும் அசுரன் இங்கே வந்து சிவனை வணங்கி அருள் பெற்றதுனால தான் இந்த ஸ்தலத்துக்கு வாலீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இத்தலம் வந்து பார்த்திங்கன்னா பாவ நிவர்த்தி தலமாகவும் இருக்குதுங்க. குறிப்பாக பித்ருதோஷம், குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து போனாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிது. நம்ம மனசில் என்ன வேண்டிக்கிறோமோ, நம்ம லைஃப்பில் இதாகணும், இது கிடைக்கணும்னு ஆசை இருக்கும் பார்த்திங்களா, அந்த எண்ணங்கள் இங்கே வந்து அமைதியாக உட்காந்து வேண்டும் பொழுது அது நிறைவேறுது அப்படிங்கிறதும் இங்கே நம்பப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலை பார்த்திங்கன்னா சோழ கால சிற்ப கலைகள் வந்து மிக அழகாக காணப்படுது. இன்னமும் அதோடைய நயனம் மாறாமல் அப்படியே இருக்குது. இத்திருக்கோயில் அமைந்துள்ள கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் இவை எல்லாமே பாரம்பரிய திராவிட கட்டிட வடிவில் இன்னமும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே உள்ள சிறப்பான முக்கிய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, பிரதோஷம், ஆரூர தரிசனம், இந்த மாதிரி விழாக்கள் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. ஆனால் அது இல்லாமல் நிறைய நேரங்களில் வந்து இவ்வளோ தான் அமைதியாக இருக்குது, யாருமே பெருசாக வர்றதில்லை. தல சிறப்பு பார்த்திங்கன்னா சோழகால பாரம்பரிய சின்னமாக விளங்குகிறது. கல்வெட்டு ஆய்வாளர்களுக்கு முக்கியமான ஒரு இடமாகவும் அமைஞ்சிருக்குது. இன்னமும் தொல்லியல் நிபுணர்கள் இந்த கோயிலை வந்து அவங்க கண்ட்ரோலில் எடுத்து நிறைய ஆய்வுகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதோடைய தல வரலாறை பற்றி எவ்வளோ அருமையான காட்சி பாருங்களேன்.
டெய்லியா போனோமா
இன்னும் முக்கியமான விஷயம், இங்கே இந்த குருக்கள் என்ன சொன்னாருன்னா, நம்ம நினைத்தால் இந்த கோயிலுக்கு வர முடியாதாங்க, சிவன் அவன் நினைத்தால் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியுமா.
சாமிக்கா வெளியே காக்காக்கா?
அது நாங்களே உணர்ந்தோம். நாங்கள் இந்த தென்காசி பகுதியில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 18 ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு வரோம். எங்களால் இந்த கோயில் பக்கத்தில் உள்ள பிரம்மதேசம் வந்திருக்கோம், அம்பாசமுத்திரம் போயிருக்கோம், பாபநாசம் போயிருக்கோம், அந்த கோயிலுக்கு வர வாய்ப்பே கிடைக்கல. இன்றைக்கி தான் அந்த வாய்ப்பு அமைஞ்சது. அப்போ அப்படி ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த கோயில் அப்படிங்கிற உள்ளே வரும்போதே நான் ஃபீல் பண்ணேன். நான் நீங்களும் பாருங்களேன் இந்த காட்சிகள்லாம்.
சாமி அப்பா சாமி, இப்படி ஒரு கோயில் பக்கத்தில் இருந்து இத்தனை வருஷமாக பார்க்காம விட்டோமே. ஆஹா, நின்ற கோலத்தில் எம்பெருமான் எவ்வளோ அருமையாக இருக்குல்ல.
என் வாழ்நாள்லேயே இந்த மாதிரி அமைதியான அழகான பழமை மாறாத ஒரு கோயிலை நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த காலனி ஃபுல்லாக பாருங்கள், பிரமிப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் இன்னமும் இந்த மாதிரி கோயில்கள்லாம் இருக்குதா அப்படின்னு உயிர்ப்போடு வச்சுருக்கிறாங்க, பழமை மாறாமல் வச்சுருக்கிறாங்க. இதே வேறு கோயிலாக இருந்துச்சுன்னா சிமெண்ட்டை பூசி பெயிண்ட் அடித்து வண்ணம் தீட்டி டைல்ஸை ஒட்டி என்னடா அதில் இருக்குங்கிறத தெரியாமல் போயிருங்க. இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போக வேண்டிய விஷயங்க. இப்போலாம் தலைமுறைக்கும் தெரியாது கல்வெட்டுனா என்ன, அந்த காலத்து தூண்கள் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இது ஒன்று தான். ஸோ இந்த மாதிரியான பொக்கிஷங்கள் இதெல்லாம், இந்த பொக்கிஷங்களை அப்படியே பாதுகாக்கணும். அது மாதிரி தயவுசெய்து இந்த கோயிலுக்கெலாம் வர்றவங்க இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. எல்லாம் அங்கேயே சாப்பிட்றீங்க, அங்கேயே துப்புறீங்க, அங்கேயே பழசை போடுறீங்க. பாருங்களேன், ஹைட்டே இவ்வளோ தான். அதாவது இறைவன் முன்னாடி குனிந்து போகணும் அப்படிங்கிறது தான், அதாவது பணிந்து போக வேண்டும் அப்படிங்கிறது அப்போவே அவ்வளோ அழகாக பண்ண சில விஷயங்கள் இதெல்லாமே. முன்னோர்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு கோவிலுங்கிறது இன்னும் நிற்க பாருங்களேன். எத்தனை பேர் அதை தொட்டிருப்பாங்க, எத்தனை மன்னர்கள் அதை தொட்டிருப்பாங்க, இல்லை எத்தனை அறிஞர்கள் இங்கே வந்திருப்பாங்க, நின்றுருப்பாங்க. இந்த பாருங்க கட்டம் மாதிரி, ஜாதக கட்டம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா அது. அருமை, அருமைங்க, அருமைங்க.
இப்போ பௌர்ணமி நடக்கிறத போட்டு விடுதோம்.
ம்.
அது சாமி மூலமாக அனுப்பிடுவார்.
சரி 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 சரி.
அது நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோக கும்பாபிஷேக தேதி இந்த தை மாதத்துக்கு மேலே தெரியப்படுத்துவோம்.
சரி சரி.
அது அந்த தேதி குறித்ததுக்கப்புறம் நாங்கள் அவங்க மத்திய அரசில் ஆர்டரை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் எத்தனாம் தேதி கிடச்சிதுங்கிறதுக்கப்புறம் வெளியே விடும்.
ம் ம்
முதல்ல தேதியை குறித்து அவங்களுக்கு அனுப்பணும்.
ம்
அவங்க இந்த தேதியில் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஆர்டர் தந்துட்டாங்கன்னா நம்ம வெளியே கும்பாபிஷேக தேதியை இது பண்ணணும்.
ம் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இப்போ இந்த கொடிமரம் வச்சதே 2 வருஷம் ஆகுது.
ம். பார்த்து புதுசாக வச்சுக்குது.
இப்போ ஒரு வருஷம் இப்போ வச்சு கொடிமரம் வச்சு 2 வருஷம் ஆச்சு.
ஆ.
அவன் அந்த தகடு வைக்க ஆர்டர் தரல. இப்போ ரெண்டாம் தரப்பை கேட்டு இப்போ தான் தகடு வச்சோம்.
ஓ,
இப்போ ஒரு மாதம் ஆகுது தகடு வச்சிருக்கு. நம்ம அடுத்த தேதி குறிக்கணும்.
இந்த கோயிலுக்கு இது கட்டி கிட்டத்தட்ட இப்போ 5000 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
5000 ஆண்டு அந்த கோயிலோட இப்போ அதுக்கு முன்னே
அந்த கோவிலோட பழசா இது?
பிரபஞ்சத்தோட பல.
உள்ளது, அதுக்கு முன்னே உள்ளது தஞ்சாவூருக்கு முந்தினது.
ம். ஓ, ராஜராஜ சோழனுடைய அப்பா கட்டினது.
தஞ்சாவூர். ஆமாம் ஆமாம், காலத்தில் உள்ளது. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு பூரா 226 ஆலயம் கட்டியிருக்காங்க.
ஓ, அப்போ அந்த காலத்தில் இருக்கிற இங்கெல்லாம் ஊர்கள் இருந்தது.
ஊர் இருந்திருக்கு, ஊர் இருந்திருக்கு. குளிக்கிறது வந்து காசி என்ன நிகழ்வு உண்டோ அதே போல் இதில் குளிக்கிறது வடக்கேருந்து வந்து கிழக்கு மலை.
ஓஹோ. ஆ.
அதனால தான் இவர் வைரவர் மண்டபம் தனி மண்டபம்.
சரி சரி சரி.
காசியில் எப்படி மண்டபம் தனியாக இருக்கோ அது மாதிரி இது தனியாக 3 மண்டபம் போட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி தனி மரம்.
வைரவரை கும்பிடணும்.
ஓஹோ. ஆஹா.
வைரவரை கும்பிட்டு நம்ம 40 நாள் குளிச்சோம்னா நம்ம என்ன நினைக்கவே வேண்டாம், அது நடக்கக்கூடியது நடக்கும்.
அது நடக்கும் நடக்கும்.
அந்த 48 நாள் இதில் குளிக்கணும்.
ம்.
குளித்து நம்ம பெற உள்ள பலனை தவம் பண்ணிக்கணும்.
ஆமாம், வாலி இங்கே தவம் புரிஞ்சாரா? ஓஹோ.
தவம் பண்ணி தவ கோலத்தில் உள்ளது. அதனால் நான் செத்த நேரம் அதுதான் அமைதியாக இருந்துட்டு வாங்கன்னு.
ம்.
நீங்கள் அமைதியாக இருந்துட்டு வந்தாலே, உளுந்து கும்பிட்டுட்டு அமைதியாக இருந்துட்டு வந்தாலே என்ன காரியம் நடக்குங்கிறது தெரியும்.
தெரியும்.
உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக அது இதாகிடும்.
இல்லை, இங்கே வரும்போதே எனக்கு ரொம்ப அவ்வளோ இவ்வளோ நாள் இப்படி ஒரு கோயிலை விட்டுட்டோமேன்னு ஃபீல் ஆகுறேன் நான்.
வரக்கூடிய நேரம் தான் வர வைக்கும்.
அதுதான்
எப்போ நமக்கு பிரார்த்தனை இருக்கோ அப்போ தான் கிடைக்கும்.
அப்போ தான் வர முடியும்.
அப்போ தான் அவர் உள்ள நுழையதுக்கு வருவார். அது வர பக்தி மார்க்கம் முக்தி மார்க்கம்.
உண்மைதான்.
பக்திக்கு எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம பயன்படுத்தமோ அதுக்கு தக்கன அவருடைய இடத்துக்கு எங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறோமோ நம்ம போவோம்.
ம். போவோம், அவரை நினைக்கணும்.
சுற்றி பார்க்குற வரை நம்மளுடைய உலக நடப்பை ஒரே இடம் தான் அவரை பார்க்கக்கூடியது.
ஆமாம்,
அதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்குறது ஒரு பக்கம் நம்ம பார்க்குற பாக்கியம். ஆனால் அவரை பிடிச்சி நம்ம ஒரே இடத்துல கடவுள் எங்கே இருக்காரு ஒரே இடம் நம்ம இதயத்தில் பார்த்துட்டோம்னாலே தெரிஞ்சுப்பார்.
ஒரு இடம். அருமை அருமை.
ஆத்மா பரமாத்மா ரெண்டே இதில் பிரிய வைக்காது. எல்லாமே நம்ம இதயத்தில் தான் இருக்கார்.
ஆமாம்.
சிவன் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு.
ம்.
எங்கே இருக்காரு? உன் இதயத்தில் இருக்கேன், என்னுடைய இது உன்னுடைய இதில் ஒழுக்கி அதை நீ தெரிஞ்சுக்க.
அவ்வளோதான்.
நீ உன் நடப்ப உன் இதயத்தில் இருந்து நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. ரெண்டு மனசு யாருக்கு பயப்படுத்தமோ தவறு செஞ்சாலும் மனசாட்சி ஒன்று வந்து கரெக்டாக உங்களை குத்த காட்டிடும்.
மனசு
இது தவறு, இது செய்யாதே, இது போ, இது செய், இது செய்யாத அப்படின்னு காட்டி கொடுக்கும். நம்ம அதை மீறி செஞ்சோம்னா நமக்கு உள்ள மாட்டியிருக்கோம்.
கட்டாயம்.
மீறி செய்யாததுக்கு நமக்கே காட்டி கொடுக்கும். இதை போய் செய்யாத, இது செய் அப்படின்னு நமக்கே தெரிய வரும்.
ம். உண்மைதான்.
தெரிய வரும்போது அதை தடுக்கணும். தடுத்து இருந்துட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிருவோம்.
அதை தடுக்காமல் இதை நடந்து தான் ஆகணும். ஆணவம் வரும்.
விழுந்துட்டோம்.
ஆங்கிற வார்த்தையில் வந்து ஆணவம்.
ஆனோம்.
அந்த 12 எழுத்துக்கும் உயிர் எழுத்து.
ம்.
ஒவ்வொரு எழுத்து அது தமிழ் எழுத்துல வந்து 12 எழுத்து நம்மளோட உடம்போட அங்கம்.
உடம்பு. உண்மைதான்.
அது நல்லா நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அர்த்தம். 12 எழுத்துக்கும் 12 அர்த்தம்.
கட்டாயம் கட்டாயம்.
நம்ம உடம்புல உள்ள அங்கம் தான்.
ம்.
அதை தான் பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம்.
நல்ல வாதத்தில் பிரித்து கொடுத்துருக்காரு.
உண்மைதான்.
சிவபெருமான ஒரு விசேஷம் நடத்துது, கொடி போகிற நடத்தி குடி திருவிழா நடக்குன்னு வச்சுக்கேன். இது யாரோட இதுன்னா ஒரு பெண்ணுடைய காரியத்துக்கு தான் அவர் எல்லாருமே செய்வார்.
ம்.
எப்படின்னா 1ஆம் திருவிழாவிலேருந்து 10ஆம் திருவிழா வர முடியக்கூடியது.
ம்.
10 மாதம் நம்மளுடைய வயிற்றுலேருந்து செழிக்கிறது அதுக்கு தான் அந்த கொடி மேற்றி கொடி இறக்குறோம்.
ஆமாம் ஆமாம். ஓ. ம்.
12 நாள் திருவிழாங்கிறது வந்து ஒரு பெண்ணோட இது. 1ஆம் மாதம் மாதமாயிருக்கு.
ம். இப்போ இந்த கோயிலை தரிசிச்சுட்டு பக்கத்தே அழகான ஆறு ஓடுது, வாங்க அதையும் பார்த்துருவோம். இன்னும் பல நூற்றாண்டுகள் இந்த கோயில் இப்படியே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாமிக்கிட்ட. இயற்கை மாறாமல். பா ஆறு அருமையாக இருக்குங்க. ஐயோ என்னங்கய்யா அது, என்னங்கய்யா இங்கே பாருங்க அம்மன் வேறு, நாலாயிரத்தம்மன். அப்படியே ஆறு பாருங்க எப்படி போகுது பாருங்க. அடாடாடாடாடா, வேறு மாதிரி இருக்குது. இத்துடன் நம்மளுடைய திருவல்லீஸ்வரர் ஆலயத்தின் இந்த காணொலியை முடிச்சுக்குவோம். தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துக்கு லைஃப்பில் ஒரு தடவையாக வந்துட்டு போங்க. ஆலயத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு டிக்கெட் போட்டுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா பட்டுன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.